நம்ம வடலூருக்கு போறோங்க. வடலூர் போனோன்னே ஜோதி தரிசனம் காட்டுறாங்க. காட்டிட்டு இப்போ வந்து மதாச்சாரம் சமயாச்சாரத்துல இருந்தெல்லாம் இங்க விடுங்க, வெளியே வரணும், முக்கிய லட்சியத்துல வந்து மதாச்சாரம் கலாச்சாரம் இதெல்லாம் விடணும்னு சொல்றாரு. இதுங்கெல்லாம் என்னதுங்க? மதம்னா என்ன, இந்த சமயாச்சாரம்னா என்ன, இது எப்படி விடுறது?
மதம்ங்கிறது இப்போ இந்த உலகியல்ல மதம்ங்கிறது வேற ஒன்றா இருக்குங்க. ஆனால் வள்ளல் பெருமான் சொல்ற மதம்னு பார்த்தீங்கன்னா சித்தாந்தம், வேதாந்தம், போதாந்தம், நாதாந்தம், கலாந்தம், யோகாந்தம்ங்கிற 6 அந்தங்களை தான் மதம்னு சொல்லுவாங்க. அதுல இருந்து தான் சமய மார்க்கங்கள்லாம் உண்டாச்சு. இந்த சமய மார்க்கங்கள்லாம் எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சைவம், வைணவம், இஸ்லாமியம், கிறிஸ்தவம், இது எல்லாமே சமயங்கள்னு சொல்லுவாங்க. இப்போ சமயாச்சாரம் அப்படின்னா என்னன்னா, ஒரு சமயத்தை சார்ந்து அதுல உள்ள நெறிகளை பின்பற்றாங்கன்னு வைங்களேன். அந்த நெறிகளை மட்டும்தான் பின்பற்றணும், மற்ற சமயத்தில் உள்ள நெறிகளை பின்பற்றக்கூடாது அப்படின்னு வைப்பாங்க. அதுக்கு பேர் சமயாச்சாரம்னு சொல்லுவாங்க. இது உயர்ந்தது, அது தாழ்ந்தது, இது சரி, அது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதை வந்து சமயாச்சாரம்னு சொல்லுவாங்க. அப்படி அதை நம்ம பிரிவினை பார்க்கும்போது என்ன பண்ணணும், கருணை இல்லாம போயிடும். அந்த கருணைக்கு தடை, இந்த ஆச்சாரங்கள்லாம் கருணைக்கு தடையா இருக்கு அப்படிங்கிறனால அந்த ஆச்சாரம் கூடாதுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க. ஆனா அந்த ஆச்சாரமும் சில பேர் ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போகுதுங்க இல்லைங்க. ஸோ அதுல என்ன தவறு இருக்கு? அவங்க வந்து
இல்ல, அதுல வள்ளல் பெருமான் அங்க என்ன சொல்றாருன்னா, ஆச்சார சங்கல்ப விகல்பம் கூடாதுன்னு சொல்றாரு. அதுக்கு என்ன அர்த்தம்னா, அதுல பற்று வெறுப்போ இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. பற்று இருந்ததுன்னா என்ன ஆகும், மற்ற சமய ஆச்சாரங்களை தவறா பேசுவாங்க, இதுதான் சரி அது சரியில்லைன்னு சொல்லி பேசுவாங்க. வெறுப்பு, மற்ற சமய ஆச்சாரங்களை வெறுப்பு இருந்ததுனால அதை பத்தி தவறாவே பேசிட்டு இருப்பாங்க. அது மேல பற்றும் இருக்கக்கூடாது, வெறுப்பும் இருக்கக்கூடாது. அப்ப சமய மதங்களை எப்படி எடுத்துக்கணும்னா, அது நம்ம போகிற பாதையா மட்டும் எடுத்துக்கணும். அதுல பற்று வச்சோம்னா அந்த பாதையிலே தான் நம்ம நிக்கணும். போக வேண்டிய இலக்கான இறைவனிடத்துல மட்டும் நம்ம பற்று வச்சோம்னா இதை பாதையா பயன்படுத்திட்டு நம்ம போகலாம், ஒரு தவறும் இல்லை.
இப்ப இதை வந்து இப்படி புரிஞ்சுக்கலாமா ஐயா? இது சுத்த சன்மார்க்கத்தையுமே ஒரு பாதையா தான் எடுத்துக்கிறாங்க அப்படின்னா அதுவும் தவறுன்னு புரிஞ்சுக்கலாமாங்க ஐயா?
இல்ல, சுத்த சன்மார்க்கத்தையும் ஒரு பாதையா தான் எடுத்துக்கணும். சுத்த சன்மார்க்கங்கிறது ஒரு பாதை தான். சுத்த சன்மார்க்கம் என்னன்னா எல்லா சமய மத மார்க்கத்துக்கும் உண்மை பொது நெறின்னு சொல்வார். ஏன்னா கருணை, எல்லா சமய மத மார்க்கத்திலும் கருணை உண்டு. அந்த கருணையை அடிப்படையா வச்சு நம்ம எந்த சமய மத மார்க்கத்துல பின்பற்றினாலும் இறைவனை போய் அடைவது உறுதி. ஏன்னா இறைவன் வந்து தனிப்பெரும் கருணை உடையவராக இருக்கு.
கேள்விங்க. இப்ப சில பேர் சுத்த சன்மார்க்கத்துல இருக்கவங்க வந்து வெறுப்பா மத்த இதை பத்தி பேசுறாங்க. அப்ப அதுவும் வந்து பற்று வச்சுட்டாங்கன்னு தானேங்க அர்த்தம்.
ஆமா, மார்க்கப்பற்று வந்துருச்சுன்னு அர்த்தம். அது மார்க்கப்பற்று வந்தோடனே என்ன ஆகிடும் அப்படின்னா, அதையே இவங்க ஒரு சமயமா ஆக்கிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படி வந்துட்டதுனாலே அங்க கருணைங்கிறது இல்லாம போயிடும்.